பத்தாண்டு காலம் AIADMK சிறந்த ஆட்சியை தந்தது என எடப்பாடி பழனிசாமி சிரிக்காமல் பேட்டியளிப்பதாக முதலமைச்சர் mkstalin விமர்சனம் செய்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டங்களை துவக்கி வைத்து பேசிய அவர், முந்தைய ஆட்சியாளர்கள் போல் தொலைக்காட்சி பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று கூறுபவன் தான் அல்ல என்றும், மக்களின் பிரச்னைகளை களத்தில் இறங்கி தெரிந்து கொண்டு தான் தீர்த்து வைப்பதாக கூறினார். மக்களுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை கொண்டு வந்து அதனை கள ஆய்வில் ஆராய்ந்து வருவதாகவும், இதனால் தான் எங்கு சென்றாலும் மக்கள் தேடி வந்து வரவேற்று மனுக்களை அளிப்பதாகவும், எனவே மக்களின் நம்பிக்கை காப்பாற்றுவேன் என்றும் தெரிவித்தார். தன் மீதும் திமுக மீதும் மக்கள் வைத்துள்ள அன்பும் பாசமும் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதால் தினம்தோறும் ஊடகங்கள் முன்பு நின்று பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுகிறார் என்றார். மேலும் பத்தாண்டு காலம் AIADMK சிறந்த ஆட்சியை தந்தது என்றும், திமுக சிறப்பான ஆட்சியை தரவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி சிரிக்காமல் பேட்டியளிப்பதாகவும், பொய்யுக்கு மேக்கப் போட்டால் உண்மையாகிவிடாது என்றும் அவர் அப்பொழுது கூறினார்.
தமிழ்நாட்டு மக்கள் என் மேலையும் திமுக மேலையும் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அளவில்லாமல் பொழியக்கூடிய அன்பையும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. கொஞ்சம் இல்லை, நிறைய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. எங்க மக்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் வரவேற்பு தருகிறார் என்பதை அவங்களும் பார்க்குறாங்க. ஆக எங்க மக் நம்முடைய மக்களெல்லாம் எங்களை மறந்து விடுவாங்களோ, தன்னை மறந்து விடுவாங்களோ நினைச்சு நாள்தோறும் மீடியா முன்னாடி போய் நின்று கொண்டு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வரை பத்தாண்டு காலம் ஏதோ அவங்க சிறந்த ஆட்சியை தந்ததாகவும், அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் இருந்தப்போ நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அவர் மறைவுக்கு பிறகு நாலு ஆண்டு தான் சிறப்பாக நாங்கள் ஆட்சி செஞ்சதாகவும் சிரிக்காம பேட்டி கொடுத்திருக்கிறார். பொய்க்கு மேக்கப் போட்டா அது உண்மையாக இடாது, இன்னும் பளிச்சுன்னு அது அம்பலப்பட்டு போகும்.